வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் கடகராசி கடக லக்ன நண்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சி நடக்கக்கூடிய நிகழ்வினால் 12 பாவகங்களுக்கும் இவர்களுக்கு என்ன பலன்கள் நடக்க இருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இது நண்பர்களுக்கு அதிகமான பலன் உள்ளதாக இருக்கும். குழந்தைகளை பொறுத்தவரை எப்படி இருக்கும், வீடு வாகனத்திற்கு ஆரோக்கியத்திற்கு எப்படி இருக்கும், இது 12 பாவகங்கள் மொத்தமே இவ்வளவுதான். இது அனைத்திற்கும் இந்த கிரக பெயர்ச்சி என்ன பலனை கொடுக்கிறது? ஸோ இந்த அடிப்படையில் கடகராசி லக்ன நண்பர்களுக்கு பலன்களை பார்க்கலாம். கடகத்திற்கு லக்னத்திற்குமே சரி ராசிக்கும் சரி ஒரு பெரிய நிம்மதி பெருமூச்சு. 8லிருந்து சனி கிரகம் 9ஆம் வீட்டிற்கு நகர்ந்து விட்டார். மார்ச் மாதம் 29ஆம் தேதி இந்த சனி கிரகத்தினுடைய பெயர்ச்சி நடக்க இருப்பது ரொம்ப முக்கியமான நிலை. இந்த 9ஆம் வீடாக கடகத்திற்கு வரக்கூடிய இந்த மீன வீடு இவங்களுக்கு 8ஆம் வீட்டிலுடைய தொல்லைகளை முழுவதுமாக விடுபடக்கூடிய ஒரு நல்ல நிலையை கொடுக்கும். இது ராசி நண்பர்களுக்கு மட்டும் அஷ்டம சனி இல்லை, ஒரு லக்னத்திற்கு 8இல் சனி கிரகம் இருந்தாலும் இது பொருந்தும்னு சொல்லலாம். முக்கியமாக கடகத்திற்கு 8ஆம் வீடு கும்ப வீடு சனியினுடைய ஆட்சி வீடாகவே இருப்பது இது ரொம்ப பெக்யூலியராக கடக ராசி லக்னத்திற்கு சனிக்கும் இருக்கக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படின்னு நீங்க எடுத்துக்கொள்ளலாம். இது ஒரு தொல்லையான காலகட்டம். நிறைய விஷயங்கள் இவங்களுக்கு தகுதியான விஷயங்கள் கிடைக்காத கை நழுவி போன நிலைன்னு சொல்லலாம். தகுதிக்கு தகுந்த உயர்வு இல்லாத நிலைன்னு சொல்லலாம். மிகுந்த பிரயத்தனப்படக்கூடிய அலைச்சல்கள், கஷ்டங்கள், சோதனை காலங்கள், ரொம்ப ஒரு சப்ரஷன் அப்படிங்கிற நிலையை இந்த கடக ராசி லக்ன நண்பர்களுக்கு இந்த கும்பத்தில் ஆட்சி பெற்ற கடகத்திற்கு 8ஆம் வீடாக வரக்கூடிய வீட்டில் சனி கிரகம் கொடுத்து விட்டார். இப்பொழுது அவர் 8இலிருந்து 9ஆம் வீட்டிற்கு மாறுகிறார். 9ன்னு சொல்லுவதே பார்த்தீங்கன்னா ஒரு திரிகோண வீட்டிற்கு வரும் பொழுது அவர் அசுப கிரகமாக இருப்பது ஒரு சின்ன தொல்லையாக இருந்தாலும் ஓரளவிற்கு நன்மைகளை கொடுத்தாக வேண்டிய நிலை அப்படின்னு சொல்லலாம். மேலும் கடகத்திற்கு இந்த குரு கிரகம் பாக்கிய வீடுன்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நல்ல வீடாக வருவதனால் 6 குடையவராகவும் 9 குடையவராகவும் இருப்பது, இந்த சனி கிரகம் தொழில்காரகராக இருந்து அந்த 9th ஹவுஸ்ல வரக்கூடிய நிலை மிகுந்த நல்ல பலன்கள் பணி ரீதியிலாகவும் வெளிநாட்டு பிரயாணங்கள் வகையிலும் இவங்களுக்கு கொடுக்கும். இவங்க ராசி லக்னம் 1ஆம் வீட்டிற்குடைய பலன்கள் பாக்கியத்தில் உள்ள அற்புதமான தொழில் வளர்ச்சி, தொழில் மேன்மை, லாங் டிராவல்ஸை குறிக்கக்கூடிய நல்ல பலன்கள், வேலைக்கு தேடிக்கொண்டிருக்கிறவங்களுக்கு வேலை தொடர்பான வெளிநாட்டு பிரயாணங்கள் சொல்லலாம். இல்லைன்னா உள்ளூர்ல இருந்து கொண்டு அடிக்கடி இவங்க அந்த ப்ராஜெக்டுக்காக வெளிநாட்டுக்கு லாங் டிராவல்ஸை மேற்கொள்ளக்கூடிய பலன்களாக இது நடக்கும். ஃப்ரீக்வெண்ட் டிராவல்ஸ் இவங்க ஓவர்சீஸ் பிரயாணம் செய்யக்கூடிய நல்ல பலன்களாக இருக்கும். அடுத்ததாக 2ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய கடகத்தினுடைய செகண்ட் ஹவுஸ்க்கு என்ன பலன்கள்? 2ஆம் வீட்டிற்கு அஷ்டம சனி போன்ற ஒரு நிலை, 8இல் சனி நிற்கிறார். சனி கிரகம் நிற்கும் பொழுது ஏதாவது ஒரு வீட்டிற்கு 8இல் நிற்பார். இந்த ஆண்டு பெயர்ச்சி ஆன பிறகு சிம்மத்திற்கு சிம்ம வீட்டிற்கு 8இல் சனி நிற்கிறார். இந்த சிம்மம் ஒவ்வொருவருக்கும் என்னென்ன பாவகமாக வருகிறதோ அந்த பாவக ரீதியில்கள் எல்லாமே சில விஷயங்களுக்கு நீங்க கொஞ்சம் பொறுமையாக இருப்பது ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த சிம்ம வீடு உங்களுடைய குடும்பஸ்தானம் அப்படிங்கிறதுனால இது தனம், குடும்பம், வாக்கு பொறுத்தவரை வருமானத்திற்கு குறைவு இருக்காதுன்னே சொல்லலாம். வாக்குஸ்தானத்திலும் குடும்ப வாழ்க்கை பொறுத்தவரையிலும் சிறிது அனுசரித்து செல்வது, தேவைக்கேற்ப அனுசரித்து செல்வது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். பொருளாதார ரீதியில் பிரச்சனைகளை கொடுக்காது அப்படின்னு சொல்லக்கூடியது ஜாபை பொறுத்தவரையும் அதிர்ஷ்டத்தை பொறுத்தவரையும் இவங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களாக இருப்பதனால் பல பாவகங்களை உறுதி செய்து பார்க்கும் பொழுது இது வருமானத்திற்கு பிரச்சனை இருக்காது. குடும்ப வாழ்வில் அவ்வப்பொழுது சின்ன சின்ன அனுசரிக்கக்கூடிய நிலையை இது உருவாக்கலாம். பேச்சுன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு தேவையற்ற பேச்சுக்களையும் ஓரளவிற்கு தவிர்க்கக்கூடிய பலனாக இது இருக்கும். ஓரளவிற்கு பேச்சில் கவனமும் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையும் தேவை. ஸோ இரண்டாம் வீட்டை பொறுத்தவரை ரொம்ப கிளியராக பொருளாதாரத்திற்கு நல்ல சப்போர்ட் பண்ணக்கூடிய நிலை. மற்ற விஷயங்கள்ல கொஞ்சம் நீங்க சட்டிலாக இருப்பது நல்ல பலன். அடுத்தது மூன்றாம் வீடு. இது உங்களுடைய மூன்றாம் வீடாகிய கன்னிக்கு ஒரு பாதக வீட்டில் சனி இருக்கிறார். இது நன்மைகளையும் கொடுப்பார், பிரச்சனைகளையும் கொடுப்பார். தைரியம், தன்னம்பிக்கை கண்டிப்பாக பெரிய அளவிற்கு உங்களுக்கு வேலை செய்யும். ஏன்னா உங்களுடைய ஒரு வசதி வாய்ப்புகள் பொருளாதார உயர்வினால் இது ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய அந்த தைரியம் மிகப்பெரிய அளவிற்கு ஒரு பிறரை வந்து துச்சமாக நினைக்கக்கூடிய அளவிற்கு தைரியம் உங்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறது தான் இங்கு தைரியஸ்தானத்திற்கு கண்டகச்சனியாக சனி பார்ப்பது. உங்களுடைய தொழில், அந்தஸ்து, வருமானம் இந்த உயர்வினால் உங்களுக்கு ஒரு அளவான தைரியத்தோடு நீங்க அமைதியாக இருப்பது, ஓவர் சீன் போடாமல் இருப்பது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இளைய சகோதரருடனான உறவில் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு சிறிது இந்த காலகட்டத்தில் ஒரு ஸ்ட்ரகிளான காலகட்டமாக இருப்பதற்கு வாய்ப்பாக இருக்கிறது. ஸோ அடுத்தது நான்காம் வீடாகிய உங்களுடைய வீடு, வாகனங்கள், ஆரோக்கியம், உங்களுடைய தாயாருடைய நிலை. இந்த நான்காம் வீட்டிற்கு சனி வந்து ஆறில் மறைந்தாலும் இந்த வீட்டிற்கு 4ற்கு 4 என்று சொல்லக்கூடிய அந்த ஏழாம் அதிபதி தன் வீட்டிற்கு பெரிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அந்த வீட்டிலிருந்து மூன்றாம் வீட்டில் இருப்பது மிகப்பெரிய வளர்ச்சியாக இருக்கும். உங்களுடைய தாயார், தாயார் வழி உறவுகளால் பெரிய நன்மையாக இருக்கலாம். தாயார் எம்ப்ளாய்டாக இருக்கிறவங்களாக இருந்தாங்க, கடகராசி குழந்தைகளாக இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, பிரமாதமான ஏற்றம், ஒரு பெரிய ஒரு உழைப்புக்கேற்ற ஒரு நல்ல ஒரு உயர்வுன்னு சொல்லலாம். கடகராசி ஜாதகர் நண்பர்கள், கடக லக்ன நண்பர்களுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த நான்காம் வீடு தொடர்பான வீடு, வாகனங்கள் போன்றவை வாங்கி மகிழக்கூடிய நிலை, இடமாற்றத்தையும் இது சாதகமான பலன்களாகவே சுகஸ்தானத்திற்கு கொடுக்கிறது. ஸோ இந்த நான்காம் வீடு சாதகமாக இருக்கும் பொழுது ஆப்வியஸாக இதோடு சின்ன தொடர்பான ஒரு பலன் ஐந்தாம் வீட்டிற்கு தொடர்பான சில விரயங்களை கடகராசி லக்ன நண்பர்கள் அடைய வாய்ப்பு இருக்கிறது.
ஸோ இப்போ அடுத்தது ஐந்தாம் வீட்டிற்கு வரும் பொழுது பூர்வீகம், உங்களுடைய ஹையர் மைண்ட், உங்களுடைய புத்திரஸ்தானம், வளர்ந்த குழந்தைகள். இந்த ஐந்தாம் வீட்டிற்கு சனி கிரகம் ஐந்தில் இருப்பதனால் வளர்ந்த குழந்தைகள் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் கொஞ்சம் அவங்களுடைய மைண்டு ஸ்லோவாக வேலை செய்யலாம். நீங்கள் கொஞ்சம் அவங்கள மோட்டிவேட் செய்து தட்டி கொடுப்பது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். தன்னிச்சையாக சில முடிவுகளை நீங்கள் எடுக்காமல் இருப்பது நல்ல பலனை கொடுக்கும். ஏனென்றால் நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு வருகிறது. உத்தியோகம் ரீதியிலான மாற்றங்கள், உங்களுடைய இடமாற்றம், இல்லை வெளிநாட்டு பிரயாணங்கள், வீடு வாகனம் வாங்குவது, இது போன்ற எதுவாக இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு ரொம்ப மனதிற்கு பிடித்தவர்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், இவங்களெல்லாம் கலந்து பேசி முடிவெடுப்பது ரொம்ப நல்ல பலன். நீங்களாக ஒரு முடிவுகளை எடுத்து எதையும் நீங்கள் செயல்படுத்த வேண்டாம். ஏனென்றால் இந்த ஐந்துன்னு சொல்லக்கூடிய வீட்டிற்கு ஐந்தில் சனி இருப்பது சற்று உங்களுடைய கிளவர் திங்கிங்கை குறைப்பதற்கான வாய்ப்பாக இருக்கும். உங்களோட பெட்டரான சஜஷன்ஸ் உங்கள் ஃபேமிலியில யாராவது கொடுக்கலாம். ஸோ இதில் ரொம்ப நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குழந்தைகளை பொறுத்தவரை கொஞ்சம் தட்டி கொடுக்க வேண்டும்னு சொல்லிட்டோம். பூர்வீகம் தொடர்பான விஷயங்களுக்கு கடக ராசி லக்ன நண்பர்களுக்கு போராட்டம், போராட்டத்திற்கு பிறகு வெற்றி அப்படிங்கிற நிலையாக இது இருக்கலாம். ஸோ இதுதான் ஐந்தாம் வீட்டிற்கு தொடர்பான நிலை. காதல் தொடர்பான விஷயங்களுக்கு சிலர் கேட்கலாம். காதலில் கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து சென்றால் மட்டுமே வெற்றி கிடைக்கும். ஐந்தில் சனி இருப்பதனால் அந்த வீடு கொடுத்த குருவும் எட்டில் மறைவது, 12இல் மறைவது, காதல் தொடர்பாக நிறைய பிரேக்கப் ஆக வாய்ப்பு இருக்கிறது. உண்மையான ஜெனுயினான லவ்வாக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் சோதனைகளை சந்தித்து அதன் பிறகு அதை சஸ்டெயின் பண்ணக்கூடிய நிலையாக மாறக்கூடிய நிலை இருக்கிறது. ஆறாம் வீடு உத்தியோகம், இது பெரிய வளர்ச்சியை அடைகிறது. ஆறு தொடர்பான அனைத்து பிரமாதமான வளர்ச்சிகளும் கடகத்திற்கு நடக்க இருக்கிறது. கடந்த அஷ்டம சனியில் சில நண்பர்கள் வேலை இல்லாமல் வேலையை இழந்திருக்கக்கூடிய நிலையாக இருந்திருக்கும். கடக ராசி லக்ன நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை தொடர்பான எல்லா நன்மைகளும் நடக்கும். புதிய வேலை கிடைக்கும். வேலைக்கான வெளிநாட்டு பிரயாணங்கள் வேணும் அப்படின்னா அதுவும் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் பணியிடத்தில் சற்று அழுத்தம் அதிகமாக இருக்கலாம். ஓரளவிற்கு உயர் அதிகாரிகளோடு நீங்க அனுசரித்து செல்வது நல்ல பலனை கொடுக்கும். ஆனால் வேலை இல்லைங்கிற பிரச்சனை உங்களுக்கு வராது. வருமானத்திற்கும் குறைவு இருக்காது. ஆனால் ஆறு வலுக்கிறது, பணி இதெல்லாம் வலுக்கும் பொழுது கோர்ட் கேஸ் போன்ற தொடர்பான விஷயங்களில் ஆல்ரெடி இன்வால்வ்டாக இருக்கிறவங்க அதுவும் வேகமாக ப்ரொசீட் ஆகும். பிரியணும்னு நினைத்து சில முயற்சிகளை எடுத்தவர்கள் பிரிந்து விடுவார்கள்னு சொல்லலாம். சிலருக்கு அந்த ஆறாம் வீடு வலுப்பெறுவதனால் ஏழாம் வீடு ஒரு சின்ன சின்ன ட்ரபிள் அடையக்கூடிய நிலை. ஒரு மினிமலாக நம்ம ஒரு 30% அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆறு வலுக்கும் பொழுது ஆரோக்கிய ஸ்தானத்தையும் சற்று நீங்க கவனித்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற பலனும் இதிலே ஒரு இன்பில்ட் அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது 7, உங்களுடைய வாழ்க்கை துணை, உங்களுடைய கணவர் அல்லது மனைவி. ஏழாம் வீட்டிற்கு ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன், வளர்ச்சி, அவங்களுக்கு நீண்ட நாள் தடை நீங்கும்.
பெரிய ஒரு பொருளாதார ஏற்றம், அற்புதமான தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். அந்த அளவிற்கு அவங்களோட பொசிஷன்ல உயர்வு ஏற்படும்னு சொல்லலாம். ஆனாலும் ஏழாம் வீடு ரீதியிலாகவும் அந்த ராகு கேதுவுடைய மாற்றம் குடும்பஸ்தானத்திற்கு, வாழ்க்கை துணைக்கு ராகு இருப்பது, உங்களுக்கு இரண்டில் குடும்பஸ்தானத்தில் கேது இருப்பது, கடக ராசி லக்ன நண்பர்கள் கொஞ்சம் கவனித்து இருப்பது நல்ல நிலை. இப்படி பார்க்கும் பொழுது எப்பொழுதுமே ஏதாவது ஒரு கிரகம் குடும்பஸ்தானத்தை இல்லைன்னா லக்னத்தை தொல்லை பண்ணக்கூடிய அமைப்பாகவே இருக்கும். ஆனால் இந்த சனி கிரகம் சர்ப்ப கிரகங்களும் வரும் பொழுது கொஞ்சம் அதோட பலன்களை அதிகமாக நம்ம உணரக்கூடிய நிலையாக இருக்கும். அதுக்கு நமக்கு நாலேஜ் is power அப்படின்னு சொல்வது போல இது என்ன செய்ய இருக்கிறதுன்னு தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல சில ப்ரிவென்டிவ் விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணுவது நிறைய நமக்கு பாதுகாப்பை கொடுக்கும். ஸோ உங்களுடைய திருமண வாழ்வில் பெரிய பிரச்சனை இருக்காது, பொருளாதாரத்தில் ஒரு குறைவு இருக்காது, வாழ்க்கை துணையுடைய கான்ஃபிடென்ஸ் லெவல் அற்புதமாக உயரும்னு சொல்லலாம். அவங்களுடைய வருமானம் உயரும், உத்தியோகத்தில் பெரிய மாற்றம், தைரியம், தன்னம்பிக்கை பெரிய அளவிற்கு அவங்களுக்கு டெவலப் ஆகக்கூடிய நிலை. ஆனாலும் வெளிவட்டார பெண்கள் இல்லை வெளிவட்டார மனிதர்களால் குடும்ப வாழ்வில் ஆன் அண்ட் ஆஃப் சின்ன சின்ன ஒரு ஷேக்கினஸ் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. கொஞ்சம் நீங்கள் கான்ஷியஸாக இதை பார்த்து கொண்டால் போதும். எட்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ஆயுள் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த எட்டில் ஆட்சி பெற்ற சனியாக இருந்து நிறைய சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஆயுள் பயத்தை கொடுக்கக்கூடிய நிலையாக கடகத்திற்கு கடந்த கால பயிற்சி இருந்திருக்கலாம். எட்டில் சனி ஆட்சியாக இருந்தாலும் அது ஒரு வகை யோகம் அப்படின்னு சொன்னாலும் அது ஒரு விதமான ஒரு நித்தியகண்டம் பூர்ணாயுசுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல ஏதோ ஒரு பயத்தை இவங்களுக்கு உள்ளூர கொடுத்து கொண்டே இருந்திருக்கும். இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்திருக்கும். இப்பொழுது எட்டாம் வீட்டுக்குடைய கும்பத்துடைய சனி ஃபார்வர்டாக நகர்வது இவங்களுக்கு ஆயுள் பயம் நீங்கும்னு சொல்லலாம். அந்த வயதில் இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசன் இல்லை சூப்பர் சீனியர் சிட்டிசனாக இருக்கிறவங்களுக்கு இல்லை எல்லோருக்குமே அது போன்ற ஒரு சஞ்சலங்கள் இருந்தால் அதெல்லாம் தீர்வு நல்ல விதமாக ஒரு மனதில் ஒரு நிம்மதியான ஒரு நிலை ஏற்படும்னு சொல்லலாம். வாழ்க்கை துணை ரீதியிலாக உள்ள குடும்ப வாழ்க்கைக்கும் ஒரு பெரிய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தது நீங்கக்கூடிய நிலை அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் எட்டில் வரக்கூடிய அந்த ராகு சனியை ரீப்ளேஸ் பண்ணுவது அப்படிங்கிறது வேறு விதமான சில பிரச்சனைகளை நீங்க கையாள வேண்டி இருக்கும் அப்படின்னு பார்த்தாலும் சனி தன்னுடைய வீட்டில் இருப்பதை விட அவர் நகர்ந்து செல்வது, குரு வீட்டில் அமர்வது ஓரளவிற்கு நன்மை அப்படின்னே சொல்லலாம். ஸோ அஷ்டமஸ்தானத்தை பொறுத்தவரை எந்த பிரச்சனைகளும் பெரிதாக இருக்காது. இருந்தாலும் அந்த எட்டுக்குடையவரான சனி ஒன்பதில் அமர்ந்து பூர்வீகம் தொடர்பான குழப்பங்களை கொடுக்கலாம். இல்லைன்னா உங்களோட தந்தையுடைய ஆரோக்கியத்தை சில சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கலாம். உங்களுடைய கடக ராசி நண்பர்களுக்கு சந்திரனோடு சனி திரிகோணமாக தொடர்பு கொண்டு மனசஞ்சலத்தை கொடுக்கலாம். ஸோ கொஞ்சம் நீங்கள் மன ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. எல்லா குழப்பங்களையும் நீங்கள் ரொம்ப டீப்பாக உள்ளே எடுத்துக்கொள்ள கூடாது அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். ஓரளவிற்கு உங்கள் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் நீங்கள் பிளான் செய்து ப்ரெசன்ட் லைஃபையும் என்ஜாய் பண்ண வேண்டும். ஸோ ஒன்பதாம் வீட்டிற்கும் இதே பலன்தான். ஒன்பதாம் வீட்டில் அமரக்கூடிய சனி கிரகம் தந்தை ஸ்தானத்திற்கு 11, 12 கூடியவர். தந்தைக்கு அலைச்சல்களும் இருக்கலாம், விரயங்களும் இருக்கலாம். அதே சமயம் தந்தைக்கு வருமானமும் நல்ல ஒரு உழைப்பிற்கேற்ற வருமானம் கிடைக்கக்கூடிய நல்ல நிலை. தந்தைக்கு இருந்த தடைகள் நீங்கும்னு கூட சொல்லலாம். தந்தையுடைய 12க்கு அதிபதி 12லேயே ஆட்சி பெற்றிருந்தார். இப்பொழுது ஃபர்ஸ்ட் ஹவுஸ்ல வந்து அமர்வது தந்தைக்கு ஒரு நீண்ட நாள் முயற்சிகளுக்கு பிறகு ஒரு நன்மை நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் சிறிது உங்களுடைய பூர்வீகம் தொடர்பான விஷயங்களில் சற்று அலட்சியம் இல்லாமல் இருப்பது, கவனமாக நீங்க எதை நோக்கி நீங்க செயல்படுத்துகிறீர்கள், எந்த விஷயத்தை நோக்கி செல்கிறீர்கள் அப்படிங்கிறதுல ஒரு கிளாரிட்டி தேவை. மேலும் இது 9ஆம் வீடு குலதெய்வ வழிபாடு இந்த வருடம் நீங்க கண்டிப்பாக செய்து கொள்வது ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். அங்கு சனி கிரகம் அமர்ந்திருப்பது, அந்த வீட்டுக்குடைய குருவும் 12இல் கடகராசி லக்ன நண்பர்களுக்கு மறைய போவது. சனி பயிற்சி ஆன உடனேயே ஒரு முறை குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக செய்து கொள்ள வேண்டும். நீங்க இருக்கிற இடத்துல இருந்து நீங்க பணம் கட்டி செய்து கொள்ளலாம். முடிந்தால் கண்டிப்பாக அந்த இடத்திற்கு சென்று அந்த வைப்ரேஷன்ஸை உணர்ந்து அந்த அந்த தெய்வ வழிபாடு செய்வது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். அடுத்தது 10ஆம் வீடு ஆகிய மேஷ ராசி. தொழில் ரீதியிலான விஷயங்களுக்கு விரயஸ்தானத்தில் சனி இருப்பதனால் சில தொழில் விரயங்களை மேற்கொள்ளக்கூடிய காலகட்டமாக கடக ராசி லக்ன நண்பர்களுக்கு விஷயங்கள் நடக்கும். ஆனாலும் ஒரு சுப விரயங்களாக இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். 4ஆம் வீட்டிற்கு சாதகமான பலன்கள் வீடு, வாகனம் போன்றவையாக இருக்கலாம். இல்லைன்னா தொழிலுக்கான விரயங்களாக இது மேற்கொள்ளக்கூடிய நல்ல நிலை. கொஞ்சம் கடுமையான உழைப்பு, பிளானிங், உடலாலும் மனதாலும் நீங்கள் நிறைய பிஸியாக இருந்து இந்த 10ஆம் வீட்டை செயல்படுத்தக்கூடிய நிலையாக இது கொடுக்கும். 11ஆம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபத்திற்கு பாதக வீட்டை சனி பார்க்க போகிறார். உங்களுக்கு பாதகமே இருக்காது பெரிதாக. இது ஒரு நல்ல நிலை. ஜோதிடத்தில் எப்பொழுதுமே ஒரு பாதக வீடு எப்பொழுது செயல் இழக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ பாதகஸ்தானத்தை சனி அஷ்டமாதிபதி பார்க்கிறார் அப்படிங்கிறதுனால உங்க பூர்வ புண்ணிய பலத்தினால் எதிரிகள் அழிவார்கள்னு சொல்லலாம். ஒரு பெரிய நன்மையான காலகட்டம் கடகராசி லக்ன நண்பர்களுக்கு. நல்ல விதமாக உங்களுக்கு நிறைய விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் முடித்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்தது 12ன்னு சொல்லக்கூடிய அயன சயன போகஸ்தானம், 12ஆம் வீடு படுக்கை ஸ்தானம். இந்த 12ஆம் வீட்டில் குரு கிரகம் அமரப்போகிறார். சனியுடைய பிளேஸ்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12க்கு 10ல் இருப்பது, 12க்கு கர்மச்சனியாக இருப்பது. ஆன் அண்ட் ஆஃப் சின்ன சின்ன தொல்லைகள் இருக்கலாம். ஆனால் அங்கு எப்படியும் குரு வந்து ஒரு பரிவர்த்தனை போல அந்த வீட்டுக்குடைய குரு இந்த வீட்டிற்கு வந்துவிட்டார். பரிவர்த்தனைன்னு சொல்ல முடியாது. 12இல் குரு கிரகம் இருக்கிறார். இது ஓரளவிற்கு ஒரு சுபகிரகம் அப்படின்னு எடுத்துக்கொண்டாலும் தனித்த குருவாக இருந்து சின்ன சின்ன தொல்லைகளை கொடுக்கலாம். ஒரு தூக்கத்தில் குறைபாடாக இருக்கலாம், இல்லை கணவன் மனைவி இடையே ஒரு அந்யோன்யம் குறையக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியாக ஆன் அண்ட் ஆஃப் உங்களுக்கு பாப்பப் ஆகக்கூடிய நிலையாக இது கொடுக்கலாம். ஆனாலும் கடந்த கால அனுபவங்களை விட ஒரு மன உளைச்சலை பொறுத்தவரையும், ஆரோக்கியத்தை பொறுத்தவரையும், ஆயுளை பற்றிய கவலைகளை பொறுத்தவரையும் அந்த எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சால்வ் ஆகக்கூடிய நிலை, மேஜரான எல்லா விஷயங்களும் சால்வ் ஆகக்கூடிய நிலையினால் பெரிய அளவிற்கு பிரச்சனை படுக்கை ஸ்தானத்திற்கு இருக்காது. ஆனாலும் அவரவர்களுடைய ஆரோக்கியம் வயதிற்கேற்றாற் போல தொடர்ந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணுவது ரொம்ப முக்கியமான நிலை. ஏன்னா சந்திரனை சனி கிரகம் திரிகோணமாக தொடர்பு கொள்வது ரொம்ப முக்கியமான நிலை. கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய குருவும் உங்களுக்கு சுபகிரகமாக இருந்து மறைவது, இது வெளிநாடு பிரயாணங்கள், வருமானம், உத்தியோகம், தொழில் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்ல பலனாக இருந்தாலும் குரு மறைவது சின்ன சின்ன சில தோஷங்களை கொடுப்பதற்கான வாய்ப்பாக இருக்கும். குழந்தைகளை பொறுத்தவரை வளர்ந்த குழந்தைகளாக இருந்தால் நீங்கள் மோட்டிவேட் செய்யலாம்னு சொல்லிட்டோம். குழந்தை பாக்கியத்திற்கு காத்து கொண்டிருக்கிறவங்களுக்கு சில தாமதங்களும் சில ஒரு ஏமாற்றங்களும் இந்த மாதம் கன்சீவ் ஆயிடும் அப்படின்னு நினைக்கலாம், அது தாமதிக்கலாம். ஸோ இது போன்ற சில சோதனைகளை கொடுத்து அதன் பின்னர் இவங்களுக்கு இந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் கன்சீவ் ஆகக்கூடிய பெண்களாக கடக ராசி லக்ன பெண்கள் இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப கவனமாக இந்த ஒரு டாக்டர்ஸுடைய அட்வைஸை நீங்கள் 1% கூட 0.1% கூட ஸ்கிப் பண்ணாமல் ரொம்ப கண்டிஷனாக ஒரு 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 டாக்டர்ஸுடைய அட்வைஸை ரொம்ப சரியான முறையில் நீங்கள் கடைபிடித்து ஒரு ஆரோக்கியத்தை சரியாக பார்த்து கொள்ள வேண்டிய காலகட்டம் அப்படிங்கிறது முக்கியமாக குழந்தை பாக்கியத்திற்கு உங்களுக்கு அப்ளை ஆகக்கூடிய பலன். நன்றி நண்பர்களே. இதுதான் கடக ராசி லக்ன நண்பர்களுக்கு 2025 மார்ச் மாதம் இறுதியில் மாறக்கூடிய சனி கிரகம் பாக்கிய சனியாக இருந்து 12 பாவகங்களுக்கும் என்ன பலன்களை செய்ய போகிறார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை தொடர்ந்து பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிட்டு பாருங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.